இவர்தான் எங்க boss, top most in the world, business magnate, industrialist, multi millionaire. Name is M G Red. அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப், துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்திருக்கு. தோட்டாவுக்கு டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.
யாருடைய மடியில் விழுமோ என்று நான் பார்த்து கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அந்த கனி என் மடியிலேயே விழுந்து விட்டது. விழுந்த கனியை எடுத்து பத்திரமாக நான் என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன்.
ஆமா, என்ன விசேஷம் இன்னைக்கு?
இன்னைக்கு எம்ஜிஆர் படத்துக்கு வந்தோங்க.
எம்ஜிஆர் படமா? என்ன இப்போ அவ்வளோ பெரிய ப பழைய படத்தை புது படம் மாதிரி வந்துக்கிறீங்க?
அவரை பிடிக்குங்க எங்களுக்கு.
படம் மாதிரி எம்ஜிஆர் படம் மாதிரி வருமா?
அப்படியா?
ஆ, அவர் மாதிரி யாருன்னா வருமா?
ஆ.
அதெல்லாம் சொல்லி கொடுத்தா கூட வராது. அவர் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நாங்க அவருக்கு எப்பவுமே பூஜை பண்ணிட்டு தான் இருப்போம்.
அப்படியா?
ஆ,
ஏன் ஃபோனில் டிவிலே பார்க்கலாம்ல?
போன்ல டிவில பாக்குறதோட தேட்டர்ல பாக்குறது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அப்படிங்களா?
ஆ, அதுல ஒரு தில்லு இருக்கிற மாதிரி இதுல தில்லு வராதுல்ல.
அப்படியா?
ஆ, அதுல சவுண்ட் அவர் பேசுற வாய்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வருமா?
எங்கேருந்து வரீங்க?
நாங்க காவல் பயிற்சியில இருந்து.
காவல் பைச்சந்திரன். படம் பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
சரி, அது அவங்க பேச
ஓகே, சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் இது எடுக்கும்.
அவருக்கு அவருக்கு
இது ஐம்பது வயசு, இது இருபத்தி ஒரு வயசு.
அவ்வளோ ரொம்ப லைக் பண்றோம்.
ஜோடி ஜோடி பொருத்தம் பாத்தீங்களா?
அவ்வளோதான் எங்களுக்கு பிடிக்கும்.
எங்க எங்க வீட்டுக்காரங்கிறது கூட இப்படி வைக்க மாட்டோம் நாங்க.
ஆ.
அவ்வளோ ஃபேன்ஸ் நாங்க அவர்கிட்ட.
பச்சை பாருங்க, இங்க பாருங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும்போது.
அவர் இல்லாத
ஆ
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப
நாங்க
ஆ
ஒரு திருவிழா மாதிரி அவருக்கு எதுனா ஒரு ப்ரோக்ராம்
அவரு நானு எண்பத்தி ஏழு ஆறுல வந்து எண்பத்தி ஆறுல நான் அவரு மணப்பாக்கத்துல பார்த்தேன். நானு அப்படியே தக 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 தகன்னு அந்த முகம், அந்த முகத்தை பார்த்த உடனே அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துடலாமான்னு இருந்துச்சு எனக்கு.
அப்படிங்களா? ஐயோ.
இப்ப கூட
ஆ
நாங்க உண்மையா ஒண்ணு சொல்லட்டுமா, எங்களுக்கு வெக்கம்லாம் இல்ல.
எங்க தாத்தா,
ம்
அவரை பாக்குறதுக்கு எங்களுக்கு இஷ்டம். அவர் கோயில் மாதிரி, கடவுள் மாதிரி.
கடவுள் மாதிரி.
ஏழை ஜனங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிறால, அது ஒண்ணுக்கோசமே நாங்க இது பண்றோம்.
ம்
நான் தூங்கி எழுந்திருக்கும் போது அவர் போட்டோ தான் எதிரில் இருக்கு.
அப்படியா?
உம்
ஓகே ஓகே ஓகே. என்னம்மா ட்ரெஸ்ஸு?
அம்மா பத்தி சொன்னீங்களா?
நோ சாரி, நாங்க அம்மா பத்தி எல்லாம் பேர்ல
ஆ ஏதா கட்சியில் எதுனா மெம்பரா எப்படி?
அவரே தலைவரே பாடிட்டு இருக்கிறாரு, உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம்னு.
ரொம்ப பிடிக்குமா? ஆஹா
ஆமா, அதான் இப்ப சொன்னேனே, தலைவருக்கும் அவங்களுக்கு தான் பொருத்தம், எத்தனை கண்களுக்கு வருத்தம்னு. உலகத்துல கண்ணுக்கிற கண்ணெல்லாம் அவருக்கு மேலதான் இருக்கு. ஜெயலலிதா அம்மா தலைவர்.
அவர் வந்த பிறகு தானே அம்மா வந்துச்சு. அவர் இல்லாத அம்மா வந்துருக்குமா? எப்படி அது?
சரி சரி.
இவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளுங்களும், எவ்வளோ ஒரு பெரிய பெரிய
ஆ ஆ
அப்புறம் வில்லங்க என்ன ஆயிடும்?
ஆளுங்க எல்லாருக்கும் நினைவு இல்ல, நினைவு தினம் பிறந்த நாள் பர்த்டே கொண்டாடுவாங்க. ஆனா நம்ம தலைவர் எப்பவுமே எங்க
அணையா
எம்ஜிஆர்
நெஞ்சில இருக்கிறாரு, எங்களை இதயத்துல அவர் தான் இருக்கிறதே, அவரை தவிர வேற யாரும் இல்ல.
ஓகே. அதனால தான் இதயக்கனி.
எங்க தாத்தா, எங்க அப்பா, நாங்க,
நாலு பரம்பரை
ம்
எங்க பேர பேர பசங்க கூட இதே தான் கத்து கொடுத்தாங்க.
அவருக்கு தான் தாத்தாங்க.
தலைவர் தான் என்னைக்குமே எங்க உயிர் மூச்சு இருக்கிற தலைவர் தான்.
ம் தலைவர் தான்.
ஆசை முகம், அன்பு முகம், அது மன்னாதி மன்னன், மதுரை வீரன், எல்லாருக்கும் பிடித்த முகம் அவர் தான்.
சூப்பர்மா சூப்பர்மா, வாழ்த்துக்கள். படம் பாருங்க நல்லா. ஓகே.
ஒரு பிலிம்க்கு வந்ததை நாங்க சொல்லல.
ம் ம்
அவரு உண்மையில நாங்க நேசிக்கிறோம், அதனால நாங்க வந்து
சரிம்மா, ஓகே, ரொம்ப சிறப்புமா.
எங்களுக்கு எம்ஜிஆர் மட்டும் பிடிக்கும். எங்க அப்பாக்கெல்லாம் கூட ரொம்ப பிடிக்குங்க.
ஓகே ஓகே, சரிங்க
எங்க ஃபேமிலிக்கே எல்லாருக்குமே பிடிக்கும்.
சரிங்க,
இதுக்கு முக்கிய காரணம் எங்க நாத்தனார் வீட்டுக்காரர், அவ்வளவுதாங்க.
நான் பேசணும்.
வாங்க, பிடிக்க வாங்க.
இவரை தான் பார்க்கணும். அப்பப்ப மொபைல்ல போடுறாங்க உங்களுது, தியேட்டர் கிட்டே தான் இருக்கிறாரு இவரு.
ஆ வந்து நில்லுங்க அப்படியே பின்னால பின்னால நில்லுங்க அப்படியே.
நல்லாதாகட்டும்.
ஆ சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்பா.
ம் ம்
அவர்னா எங்களுக்கு உயிர். ஒரு நாள்னா அவரை பார்க்காத இருக்குது இல்ல. டிவில என்ன பார்க்குவோம், எங்க பிள்ளைங்க என்ன சொன்னாலும் சரி, அம்மா அவங்கள அடக்கவே முடியாது.
ம் ம் ம்
அவங்க எப்படின்னா போட்டோம், அவருனா ரொம்ப உயிருன்ட்டு பசங்க கூட போங்க எப்படின்னான்னு சொல்லிட்டுன்னு
எங்க பிள்ளைங்களே எங்களை விட்டுட்டாங்க போங்க தலைவர் பின்னாலே எங்க எங்க தியேட்டர் எல்லாம் சுத்துங்க, எங்க பிள்ளைங்களே விட்டுட்டாங்க.
அதனால தான் அவர் இருக்கிற வரைக்கும் சிஎம்மாக இருந்துக்கிறாரு. ஆ இந்த மாதிரி ஆதரவு இருந்தால் என்ன பண்ண முடியும்?
சிஎம்மாவே இருந்திருக்கிறாரு.
தடுக்கவே முடியாது.
அவர் இருந்திருந்தா இப்ப இவங்க
எங்க அம்
மறக்க முடியாதவர்னா இவர் ஒருத்தர் தான்.
எல்லாம் இருந்திருக்குவாங்களா?
ஆ
எங்க அம்மா மலைக்கள்ளன், எங்க அம்மாக்கு இப்ப இருபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு வயசு.
வீட்டுல
ம்
மலைக்கள்ளன் படம் பார்க்கும் போது அவங்களுக்கு பதினாலு வயசா.
ஓகே. ஆ ஆ
அப்பவே சொன்னாங்களா, நான் தலைவர் வீட்டுக்கு போய் ஒரு வேலைன்னா செய்யறேன், அங்க செய்யறேன், மலைக்கள்ளன் படம்.
மலைகள் அப்போ அப்போ தான் ஆரம்பம், ஹீரோயிசம் அப்போ தான் ஆரம்பம்.
அப்போ அவரு கத்தி வச்சுன்னு மலை ஏறுவார் பாருங்க கயிறுல. அது எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டில்லு.
ஓகே ஓகே. ஆ சூப்பர்மா, ரொம்ப சிறப்பு. ஆ ஓகே ஓகே.
என்ன என்ன விசேஷம்?
சொல்லுங்க. தலைவர் படம் விசேஷம் தான்.
ஆ.
நாங்கெல்லாம் ஓல்டு, தலைவர் கோல்டு.
முகம் தாள் அடிக்குது அப்படியே.
ஆ, அடிக்கடி அப்படிதான்.
ஆ.
நான் சொல்றேன், நாங்கெல்லாம் ஓல்டு, தலைவர் gold.
O, ஆ.
Old is gold. ஆ.
சரி சரி. எங்கேருந்து வரீங்க?
கோல்டு கோல்டா தான் இருப்பாரு. இல்ல இல்ல, அண்ணன் பேசிட்டாரு இல்லையா? நம்ம தலைவர் பக்தர்.
ஆ.
நம்ம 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 ஐம்பத்தி அஞ்சு வயசாச்சு, இன்னைக்கு வந்து தலைவர்.
எம்ஜிஆர் மாதிரி யாரும் வர மாட்டாங்க. பொன்மலை செம்மல் எம்ஜிஆர்.